மகனை பற்றி கேட்டு வந்தது யார்? பையனை பற்றி. அக்கா வா, தங்கம் இல்லை, வா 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 வா, கால் வந்துட்டு வா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தமோ? அருமையான உருப்படி. உருப்படின்னு என்னது? கீர்த்தனைன்னு அர்த்தம். நீங்கள் உருப்படினா வேற மாதிரி நினச்சிடாதீங்க, கீர்த்தனை அப்படின்னு அர்த்தம். உட்கார். அம்மா பராசக்தி, ஆனந்தரூபிணி, அருகில் இருக்கும் நாயகி, யார் நீ? அப்படியா? வீட்டுக்குள்ளே பெருமாள் வரார,
அது எங்களுக்கு தெரியலையே.
நீங்கள் மகாலட்சுமியை கும்பிட்டுருக்கீங்களா?
இல்லை.
யாரை கும்பிட்றீங்க?
ஏதோ பெருமாளை கும்பிட்றோம்.
இப்போ எவ்வளோ உன்னையெல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? நான் இப்போ என்ன பேசினேன்? பெருமாள் உன் வீட்டுக்குள்ளே வாராரேன்னு கேட்டேன், அது எனக்கு தெரியாத. மகன் இல்லை, நாங்கள் பெருமாளை கும்பிட்றோம். பைத்தியார பேயுள்ளையா இருக்கியே, கால் வந்துட்டு வா. நீ கும்பிட்றது தானே நான் சொல்லியிருக்கேன், வேற என்ன வேண்டும்? வரலாம், மகிழ்ச்சியாக வா, கள்ளமில்லாத மகள் வாம்மா, உட்கார். பெருமாளுடைய அனுக்கிரகமும் ஆனந்தமும் உன் மனைக்குள் இருக்கு. உனக்கு இப்போ என்ன வர வேண்டும்?
எனக்கு எந்த தொழில் செஞ்சாலும் எதுவும் எல்லாமே லாஸில் தான் போயின்னு.
3 வருஷமாகவே அது நடக்கும்.
ஆமாம்.
நிறைய பண லாஸ், நகைகளெல்லாம் வித்தாச்சு, எல்லாம் பிரச்சனைக்குரியதாக மாறிவிட்டன.
ஆ.
இவைகளெல்லாம் மாற்றி வரக்கூடிய நல்ல சகனம் வந்தாச்சு, வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல வேலை வேணும்.
வேற
இப்போ செஞ்சுக்கிட்டு இப்போ போகிற வேலை நல்ல வேலையா இல்லை அதுக்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு தெரியல.
இல்லைம்மா, இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நீ அவன் அங்கே தான் அனுப்பணும், வேறு வழி இல்லை. அனுப்பிக்கோ, வெற்றியாக்கி தரேன், எந்த பிரச்சனையும் வராது, காப்பாற்றி தரேன்.
எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
3 முறை என்னைய பார்க்கவா, சென்று வா. காலையில் என்னைய பார்த்துட்டு போ. சரி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பெங்களூர் உத்தரவு முடிஞ்சிடுது. வா, காலைல வந்துட்டு வா. சங்கத்தமிழ் பெண்ணொருத்தி உட்கார். என்ன வேண்டும் உங்களுக்கு?
நாங்கள் ராஜாஜி நகரில் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு வாங்கணும், வீடு வாங்கணும்னு பார்க்குறோம்.
What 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 what?
அதுவும் மெயினாக ராஜாஜி நகர், பெங்களூர்.
எந்த ஊரில்? கண்ணை மூடி உட்காருங்க.
ஏர்போர்ட் இருக்கிற பக்கத்தில் வீடுகள் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க, வாங்கிக்கிறீங்களா?
அவ்வளோ தூரம் வேணாமேன்னு பார்க்குறோம் நாங்கள் சிட்டி பக்கம்.
எலக்ட்ரானிக் சிட்டியில் வாங்கிக்கிறீங்களா?
அது தூரம்.
ராம்நகரில் வாங்கிக்கிறீங்களா? ஒயிட் ஃபீல்டில் வாங்கிக்கிறீங்களா?
ம்.
இன்னும் எங்கே வேணும்?
பஸ்வேஷன் நகர் இல்லை ராஜாஜி நகர்?
வாட் பக்கத்தில் வாங்குவோம்.
பஸ்வேஷன் நகரா இல்லை ராஜாஜி நகர்?
ராஜராஜேஸ்வரி நகரில் வாங்குறீங்களா?
ஓகே.
ஓகே.
ஆ, அது மைசூர் ரோட்டில் இருக்கோ.
ஆ.
கண்ணை மூடுங்கோ, வாங்கி தரேன். லாட்ஜு 2 3 4 5. மைசூர் ரோட்டில் வலது புறத்தில் 4வது கிராஸில் லாஸ்ட்டில் ஒரு சந்தில் ஒரு டீ கடையும் 4 வீடுகளும் விலைக்கு இருக்குது. அங்கே போய் வாங்கிக்காங்க. இந்த வருஷமே நடக்கும். முதல்ல அட்வான்ஸை கொடுங்கோ, தொடர்ந்து பணத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வீட்டை வாங்கி விருத்தியாகுங்கோ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வேறு என்ன வேணும்? யாருக்கு சோகம் இல்லை?
அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம்
அம்மா கொஞ்சம் 80 இயர்ஸ்.
எத்தனை வருஷமா ஆயுளுக்கு கண்டமில்லை. ஆனந்தமாக இருங்கள். போகலாம். எல்லாரும் டீ குடிங்க. நான்.